அதிமுகவுக்கு 170, பாஜகவுக்கு 23, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 23, தினகரனுக்கு 6, OPSக்கு 3 என்று ஒரு உத்தேச பட்டியல் கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரியுது.
ம். ஓ!
ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்படாமல் கூட்டணியில் இணைத்து பயணிப்பது எந்த அளவுக்கு அதுல பலன் தரும்? அது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக சைடில் பேசியிருந்தார்.
பேசிருந்தாங்க.
அவருக்கு திமுக வந்து 4 சீட் ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. திமுக ஆட்சியை அகற்ற, அதை விஜய் கூட அகற்றலாமே,
ம். சீமான் கூட கட்டலாமே.
சீமான் கூட அகற்றலாமே, நீங்க எதுக்கு கூட்டணி அமைக்கிறீங்க?
ஆமா. அதிமுக எடப்பாடி.
அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவதற்கு அதை சொல்றதுக்கு அவர்களுக்குள்ள ஒரு தயக்கம்.
ம்.
திமுக ஆட்சியை அப்புறப்படுத்துவோம்னு சொல்றாங்க. இவர்கள் ஆட்சி அமைக்கிறோம் அப்படிங்கிறத வலுவோடு சொல்லல. விஜய் ஒரு ஸ்பாய்லர்னு சொல்றாங்க. கூட்டி கழிச்சு பாருங்க, சரியா இருக்கும். அப்ப அவர்களுக்கு ஒரு பயம் இருக்குது, வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டு விடும் என்று பயப்படுறாங்க. அவரும் தினகரன் ரெண்டு பேருமே எந்த காலத்திலையும் பாஜக விட்டு வெளியேற முடியாது.
ஓ!
இப்ப தினகரன் சொன்னார்ல, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு. பின்னர் அவர் அறிவிச்சிருக்கணும்ல, எனக்கு இந்த தொகுதியெல்லாம் ஆறெல்லாம் வேண்டாம், நீ முதலமைச்சர் வேட்பாளர் யாரு சொல்லு அப்படின்னு சொல்லணும்ல.
ம்.
சொல்ல மாட்டாங்க.
ம், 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 ம். etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் AIADMகவினுடைய மூத்த தலைவர், முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய KC Palanisamy sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை AIADMK மற்றும் பாரதிய ஜனதா, இந்த பாரதிய ஜனதா குழுவினுடைய தலைவர் திரு Piyush Goyal அவருடைய தலைமையில் இன்றைய தினம் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்து முடிந்து பிரஸ் மீட்லேயும் இரு தலைவர்கள் வந்து பேசினாங்க. ஸோ தொகுதி பங்கீடு எந்த மாதிரி போகும், சுமூகமாக ஒரு தீர்வை எட்டிவிடும் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
அதுல எதுவும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. அதிமுகவுக்கு 170, பாஜகவுக்கு 23,
ம். ஓ!
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 23, தேமுதிகவுக்கு 6, தினகரனுக்கு 6, OPSக்கு 3, தமிழ் மாநில காங்கிரசுக்கு 3 என்று ஒரு உத்தேச பட்டியல் கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரியுது.
ஓ! ம்.
இதில் ஏதாவது மைனர் சேஞ்சஸ் இருக்கலாம்.
ரொம்ப மைனர் சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். மற்றபடி அந்த தொகுதி பங்கீட்டில் எதுவும் சிக்கல்கள் இல்லை.
இப்ப இந்த பட்டியல் உத்தேச பட்டியலாக பல ஊடகங்களும் இது வந்து சொல்றதை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த பட்டியலை பாஜக, அதாவது பியூஷ் கோயலுக்கு வந்து கொடுத்திருக்கிறாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
ஆமா ஆமா.
ஆனால் இதுக்கு முன்பு வந்த செய்திகள்லாம் பார்க்கும் பொழுது 60 சீட்டு கேட்கறாங்க, 70 சீட்டு கேட்கறாங்க. இன்னும் சொல்லப்போனா ஒரு செட் ஆஃப் பீப்புள் பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 2 இரட்டை இலைக்கு ஒரு தாமரை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற அளவுக்குலாம் பேசுனாங்க.
இல்லை, அது திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற கூடியவர்கள் அந்த மாதிரியான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களா
அவர்களுக்கு, அதாவது ஏதேனும் கூட்டணியில் குழப்பம் உண்டாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த மாதிரி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கலாம்.
இல்ல சார், அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க கணிசமான ஓட் ஷேர் எடுத்திருக்கோம்.
தம்பி, ஒரு நிமிஷம்.
பல
அதிகாரப்பூர்வமா வர்ற செய்திகளுக்கு நம்ம பதில் சொல்லலாம். ஒரு ஹேசியமா சில பேர் 2 இலைக்கு ஒரு தாமரை அப்படின்னு சொல்லி சில பேர் பேட்டி கொடுக்குறாங்கன்னா அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு அது கட்சியினுடைய நிலைப்பாடா நம்ம எடுத்துக்கூடாது இல்ல. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக யாரேனும் அது போல நாங்க எங்களுக்கு வேணும், நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதனுடைய மாநில தலைவரோ இல்ல மத்தியில யாரேனும் அது மாதிரி அறிவிச்சாங்களா? யாரோ ஊடகத்துல 2 பேர் பேசுனாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம பேச முடியாது இல்ல.
ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அது தனியா அணி ஃபார்ம் பண்ணி ஒரு 18.4% வாங்கியிருக்கு. பிஜேபி மட்டுமே 11% வந்து கிராஸ் பண்ணியிருக்கு.
ஸோ இப்போ உங்களுக்கு அதாவது கொடுக்கறவங்க கொடுக்கறாங்க, வாங்குறவங்க வாங்கிக்கிறாங்க. இதுல உங்களுக்கு எந்த இடத்துல சங்கடம் அதை சொல்லுங்களேன். பிஜேபி பெரிய கட்சியா சின்ன கட்சியா? போன தடவை 18% வாங்கி இருக்கிறாங்க. இப்ப ஏன் அவங்க 23க்கு ஒத்துக்கிறாங்கன்னா போய் மோடிட்டு சொல்லுங்களேன், ஒத்துக்க வேண்டாம், தனிச்சு நின்று நீங்க ஆட்சி அமைச்சிருங்கன்னு சொல்லுங்க. கொடுக்கறவங்களும் வாங்கிக்கிறவங்களும் அதுல சங்கடப்படலைன்னா நம்மளுக்கு அதுல என்ன கஷ்டம் சொல்லுங்க.
இல்ல சார், திரு EPS தானே டெல்லிக்கு வந்து போனாரு, அமித்ஷா அவர்களை சந்திச்சாரு, 3 கார்லாம் மாறி போனாருன்னு சொன்னாங்க.
சரி சரி, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். EPS போனாரு, இப்ப வந்து இப்ப அவங்க 2 பேரும் வந்து ஏதாவது அந்த மீட்டிங்ல சண்டை போட்டாங்க, கூட்டணி முறிஞ்சு போச்சுன்னா ஊடகத்துல அதை பத்தி ஒரு பேசும் பொருளா இருக்கிறதுக்கு இது. இவங்க ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க, அவங்க ஒரு கவுண்டர் ஆஃபர் கொடுப்பாங்க with minor changes if any.
ஓ,
அது ஸ்மூத்தா செட்டில் ஆகுது.
ஓகே.
நீங்க இதை ஏன் இப்படி பண்ணல, அதை ஏன் இப்படி பண்ணல அப்படின்னா அது அவங்களோட இஷ்டம் தானே.
திரு kc Palaniswami அவர்கள் என்ன கருதுகிறார்? இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக வரும் சட்டமன்ற தேர்தலில் இருக்கும் என்று அவர் அறுதியிட்டு உறுதிப்பட நம்புகிறாரா?
ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
அப்படி உருவாக்கப்படாமல் கூட்டணியில் இணைத்து பயணிப்பது எந்த அளவுக்கு அதுல பலன் தரும் என்று எனக்கு தெரியல. அது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக சைட்ல பேசியிருந்தார்.
ஓ! பேசியிருந்தாங்க.
அவருக்கு திமுகல வந்து 4 சீட் ஆஃபர் பண்ணியிருந்தாங்க.
ஓ!
திமுக கூட்டணியில அவருக்கு 4 சீட் ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. இங்க அவருக்கு இப்போ 3 சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அநேகமா அவருக்கு ஒன்று, வைத்தியலிங்கத்துக்கு ஒன்று, அந்த இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன் அவரோட அணியில, அவங்களுக்கு ஒரு 3 பேர்த்துக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இது இப்போ இன்றைக்கு OPS அணியின் சார்பாக கூட்டம் நடக்குது. அதுல என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல.
ம். ம். ம்.
அவர்களது OPS உடைய கோரிக்கை வந்து கூட்டணியில் இணைந்து பயணிக்க, அந்த கட்சியில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான் OPS அவர்களது கோரிக்கை. ஆனால் அது நிராகரிக்கப்பட்டிருக்குது.
ம்.
அதற்கு பதிலாக கூட்டணியில் இணைத்துக் கொள்ளலாம் என்கிற கருத்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இது குறித்து OPS என்ன கருத்து சொல்றாருன்னு பார்க்கணும்.
ம். ஸோ கூட்டணிக்கு 64 தொகுதிகள், மீதி 170 தொகுதிகளில் AIADMK இரட்டை இலையில் போட்டியிடும் என்கிற ஒரு மைனர் சேஞ்சஸ் தான் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
So here and there minor changes தான் இருக்கும், ஒரு மேஜராக இருக்காது.
ஆனால் ம். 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 ஆனால் இப்போ ஒன்றுபட்ட அதிமுக பெற வரணும். அப்பதான் வந்து மீண்டும் இந்த வின்டேஜ் ஏடிஎம்கேங்கிற தன்மை வந்து வரும். அம்மையார் ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையில எப்படி வந்து AIADMK ஒரு தனிப்பெரும்
இப்போ அவங்க சொன்னாங்கல்ல, அறிவிச்சாங்க இல்லையா, பியூஷ் கோயலோ எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக ஆட்சி அமைக்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக அமர்வது எங்கள் நோக்கம், அதிமுக ஆட்சி அமைப்பது எங்கள் நோக்கம் அப்படின்னு அவங்க சொன்னாங்களா என்ன?
ம்.
திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு, அவ்வளவுதானே.
ஆமா.
அவங்க நோக்கம் திமுக ஆட்சியை அகற்றணும், அவ்வளவுதான். ரெண்டுக்கு வித்தியாசம் உங்களுக்கு புரியுது இல்ல?
அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அவர்கள் முன்மொழியவில்லை என்கிற ஒரு கருத்து சொல்றீங்களா?
முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காங்க, அவர் தலைமையில செயல்பட எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு கூட்டணியில அதிமுக ஆட்சி அமைக்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், முதலமைச்சராக பொறுப்பேற்க ஒரு வெற்றி கூட்டணி அமைத்திருக்கிறோம் அப்படி சொல்ல, அவங்க சொல்றதே திமுக ஆட்சி, அதாவது அவர்கள் முன்னெடுக்கிற கோஷமே திமுக ஆட்சி அகற்றப்பட, அவ்வளவுதான்.
ம். ம். இது தெளிவான ஒரு சிந்தனையா? தெளிவான ஒரு நோக்கத்தோட தான் போய்க்கிட்டு இருக்கா?
அவங்க தெளிவா தான் சொல்லியிருக்காங்க, அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை.
ம். இல்ல சார், இப்ப டிஎம்கே இல்லன்னா ஏடிஎம்கே தானே பிரைமரி ஃபோர்ஸ் தமிழ்நாட்டுல.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, they lack confidence அப்படின்னு சொல்றேன்.
ஓ! ஓகே.
புரியுது? இதுல இருக்கிற ஹிடன், இதுல இருக்கிற அந்த ஹிடன், இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம். ம். ம்.
திமுக ஆட்சியை அகற்ற, அதை விஜய் கூட அகற்றலாமே,
ம். சீமான் கூட அகற்றலாமே.
சீமான் கூட அகற்றலாமே.
ஆமா.
நீங்க எதுக்கு கூட்டணி அமைக்கிறீங்க?
அதிமுக எடப்பாடி.
அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவதற்கு, அதை சொல்றதுக்கு அவர்களுக்குள்ள ஒரு தயக்கம்.
ம். ஓகே.
இது என்னுடைய பார்வை, அவர்கள் பேசுனதுல இருந்து என்னுடைய புரிதல்.
ம்.
ஏன் திரு அமித்ஷா அவர்கள் கூட அந்த அந்த ஏப்ரல் மாதம் அறிவித்த அந்த மேடையில் கூட என்டிஏவுக்கு தமிழ்நாட்டினுடைய தலைமை இபிஎஸ் அப்படின்னு தான் சொன்னாரு.
இப்போ அப்படித்தானே சொல்றாங்க, அதுல மாற்றம் இல்லை.
எஸ், அதே தான் சொல்றாங்க. பட் ஆனா இதுவரை சிஎம் கேண்டிடேட்டா வந்து இபிஎஸ் அனௌன்ஸ் பண்ணலையே.
இல்ல, அது எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டாங்களே, அதெல்லாம் சொல்லிட்டாங்க.
ம். இல்ல அமித்ஷா சொன்னாரா? இல்ல அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் முன்மொழிகிறாரு, அண்ணாமலை அவர்கள் முன்மொழிகிறாரு.
இல்ல, அதுல எல்லாம் குழப்பம் இல்லை தம்பி.
ம்.
இதுல குழப்பம் ரெண்டே இடத்துல தான். ஒண்ணு, ஓபிஎஸ் விருப்பம் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும் என்பது, எடப்பாடி பழனிசாமி சம்மதித்திருப்பது அவரை கூட்டணியில் சேர்த்துக் கொள்வது.
ஓகே. ஓ.
இது பலன் தருமா என்பது ஓபிஎஸும் அவரை சார்ந்தவர்களும் எடுக்கக்கூடிய முடிவு. அடுத்து அவர்கள் செய்த அறிவிப்பை பார்க்கிற பொழுது திமுக ஆட்சி அப்புறப்படுத்தப்பட்டாலே அவர்கள் மகிழ்ச்சி.
ம்.
அப்ப விஜயை இவர்கள் ஆதரித்தால் கூட அவர்கள் மகிழ்வார்கள், அப்படித்தானே?
ஓ! ஏன்னா அவங்களோட குறிக்கோள் என்பது திமுகவை நீக்கணும்.
ஏன்னா இவங்க நோக்கம் திமுக வரக்கூடாது, அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்லை.
ம். ம்.
இல்ல, அப்ப அந்த இடத்துல அவர்கள் சற்று தெளிவாக AIADMK ஆட்சி அமைக்க,
ம். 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 ம்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக அமர்வதற்கு என்று சொல்வதில் ஒரு தயக்கம் தெரிகிறது.
ம். ம்.
இது என்னுடைய பார்வை.
இபிஎஸ் அவர்கள் தெளிவா இருக்கிறாரா? இப்ப நம்ம இந்த தேர்தலை சந்திக்கிறோம், நாம் ஒரு தலைவர்.
அவர் தெளிவா இருக்கார்.
ஏன்னா ஏன் இந்த கேள்வி முன்வைக்கிறேன்னா, கடந்த காலத்துல நீங்க கடுமையா விமர்சனம் பண்ணீங்க அவரை. அவர் வந்து என்னதான் இந்த இயக்கம் பிளவுபட்டாலும் என்ன
அதுதான் சொல்றேன், அவர் வந்து ஜெயிக்கிறோமோ தோற்கிறோமோ இதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, கட்சி என்னது அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்கிறார்.
ம். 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 ஏன்னா அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு முன்னதாக அவர் பொதுவெளியில் அவர் பேசும் பொழுது, இந்த நான் தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல, சுயமரியாதை முக்கியம் அப்படின்னு சொன்னவர் திரு இபிஎஸ் அவர்கள்.
அப்படித்தானே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நான் யாரையும் சேர்த்த மாட்டேன், நான் அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன்.
ம்.
அதாவது திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருக்குதே ஒழிய கட்சி அவர் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருக்கு. அதனால அவருக்கே அந்த கான்பிடன்ஸ் வந்து Is lacking, பத்தல.
ம். okay.
இப்ப அம்மா காலத்துல எல்லாம், எம்ஜிஆர் காலத்திலயோ ஜெயலலிதா அம்மா காலத்துல என்ன சொல்லுவாங்க?
இதுக்கும் ஃபுல் ஸ்டாப்.
மீண்டும் AIADMK ஆட்சி அமைக்க, திமுகவை அப்புறப்படுத்த, அகற்றப்பட அப்படி சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு ஒன்லைனர் அஜெண்டாவா இருக்கு.
ம். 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 இப்படி ஒரு தெளிவான ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்லாமல் இப்படி.
எடப்பாடி பழனிசாமி தெளிவா இருக்கார்.
ம்.
ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ கட்சி என்னது என்பதில் அவர் தெளிவா இருக்கார்.
ம். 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 இப்போ உங்களை போன்ற தொண்டர்கள், உங்களை போன்ற எம்ஜிஆர் விசுவாசிகள், அம்மையார் ஜெயலலிதா விசுவாசிகள்லாம் இப்போ வந்து பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும், கட்சி வந்து வலுப்பெற வேண்டும் என்ற ஒரு முழு வீச்சோட நீங்க வந்து உருவாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்ந்து உங்களை போன்றவர்கள் எல்லாம் முழு வீச்சோட வெளியே இருந்து எந்த ஒரு கட்சிகளுக்கும் தாவாமல் இன்ன வரைக்கும் நீங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கப்பட வேண்டும், இதுதான் என்னுடைய. 9 ஆண்டு ஆச்சு.
எஸ், ஸ்டில் உங்களை போன்றவங்களாம் இன்ன வரைக்கும் எம்ஜிஆர் தான் என்னுடைய தலைவர், அம்மையார் ஜெயலலிதா என்னுடைய தலைவி.
அவர் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு சொல்ற பதில், நீங்க ஏன் வேற கட்சிக்கு போகாம இருக்கிறீங்க, நான் இருக்கு சொன்னா போக வேண்டியதானே, சீக்கிரம் என்ன ஏன் தொல்லை பண்ணிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரம் போங்க என்பதுதான்.
ம். ம், ம். ம். ம்.
அவருக்கு எவ்வளவு பேர் வெளியேறுகிறார்களோ அவ்வளவு மகிழ்ச்சி அவருக்கு, அவ்வளவு மகிழ்ச்சி.
ம். ஓ! இல்ல சார், இப்போ ஒவ்வொருத்தரா அனுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அவருக்கு பல ஃபேக்டர்கள் சொல்லப்படுது. 10.5ங்கிற ஒரு ஃபேக்டர். அந்த ஃபேக்டர் மூலியமாக பிற சமூகத்தினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அவருக்கு வந்து வர இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்குலத்தோர் பெல்ட்ல வந்து கணிசமான ஒரு கடந்த முறையெல்லாம் பார்க்கிறோம். கடந்த தேர்தலெல்லாம் கடுமையான ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கு அதிமுக. அப்ப ஒன்றுபட வேண்டும்.
தம்பி, இதெல்லாம் அவர் மீண்டும் முதலமைச்சராகணும், ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்தால் நீங்க சொல்றதெல்லாம் யோசிக்கணும்.
ம். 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 ம், ம், ம்.
ஒன்றுபட்ட அதிமுகவை யோசிக்கணும்.
ம்.
திமுகவை அப்புறப்படுத்துவதற்கு இது போதும்னு நினைக்கிறார்.
ஓ! ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் இரட்டை தலைமையோடு தான் அந்த கட்சி தேர்தலை சந்தித்தது. கிட்டத்தட்ட ஒரு கணிசமான ஒரு ஓட் ஷேர் 33.5 சம்திங் எடுத்திருந்தாங்க. 75 சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டணியோடு எடுத்திருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ன்னே அதை சொல்லலாம். இப்போ ஒற்றை தலைமையோடு இந்த சட்டமன்ற தேர்தலில் அநேகமாக சந்திக்க நேரிடும் என்பதுதான் வந்து யதார்த்தம். இப்போ OPS அவர்கள் இன்றைய தினம் ஆலோசனையிலும் ஈடுபட்டிருக்கிறார் தன்னுடைய ஆதரவாளர்களோடு. அவர் என்ன முடிவு எடுக்கக்கூடும்?
அவரை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை அவர் இதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவர் பாஜகவினுடைய அடிமை.
ம், ம்.
பாஜகவுக்கு எதிராக எந்த காலத்திலையும் அவரால் செயல்பட முடியாது.
ம்ஹும். ஆனா என்டிஏ கூட்டணி விட்டு வந்தாரு, அதை அனௌன்ஸ் தான் பண்ணாங்க.
அதெல்லாம் சும்மா.
ம்.
அவரும் தினகரன் ரெண்டு பேருமே எந்த காலத்திலையும் பாஜக விட்டு வெளியேற முடியாது.
ஓ!
இப்ப தினகரன் சொன்னார்ல, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு. பின்னர் அவர் அறிவிச்சிருக்கணும்ல, எனக்கு இந்த தொகுதியெல்லாம் ஆறெல்லாம் வேண்டாம், நீ முதலமைச்சர் வேட்பாளர் யாரு சொல்லு அப்படின்னு சொல்லணும்ல.
ம்.
சொல்ல மாட்டாங்க.
ம், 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 ம். ஸோ அப்போ டிடிவி தினகரன்ட்டையும் பேசியிருக்காங்க பிஜேபி அவர்கள். பேசி
பாஜகவினுடைய உத்தரவுகளை சிரமேற்கொண்டு செய்வதை தவிர இவர்களுக்கு வேறு வழி இல்லை.
ம், ம், ம்.
எல்லோரும் பாஜகவுக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ஏன் இந்த நெருக்கடி அவர்களுக்கு? அந்த நெருக்கடி எதனால் அவர்களுக்கு? பாஜக சொல்வதுதான் வந்து தலையாட்டி பொம்மையாக கேட்டுக்கொண்டு இந்த
மடியில கனம் இருந்தா வழியில பயம் இருக்கும்.
ம். இல்ல சார், EPS கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி ம்.
அவருக்கும் கனம் இருக்குது, பயம் இருக்குது.
ம், ம், ம். ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் முறிச்சுட்டு வந்தாரு. தனிச்சுதான் நின்று பரஸ்பர தேவை அப்படி எடுத்துக்கலாம்ல.
அதுக்கப்புறம் ஏன் போனாரு? சரி, அதான் பரஸ்பர தேவை. இவருக்கும் பாஜக தேவை.
ம்.
அந்த தேவைக்காக கட்சியை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ம், ம், ம்.
இப்போ உங்களை போன்றவர்கள்லாம் எப்ப சார் வந்து இந்த ஒருங்கிணைப்புக்கான அந்த பணிகளை வந்து எப்போ முடிவுக்கு வரும்?
முடிவு எடுப்போம்.
தொண்டர்கள் இல்ல சார், இப்பவும் இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இருக்கக்கூடிய அந்த அதிமுக, ஒரிஜினல் அதிமுக, அதுதான் இப்போ தேர்தல் ஆணையத்தின்படி ஒரிஜினல் அதிமுக.
ஆதரவாளர்களோட பேசுறோம்.
அந்த தொண்டர்கள்
அது ஒரிஜினல் அதிமுகவா என்பது தேர்தலில் அவர் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற பொழுது நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இல்ல அந்த தொண்டர்கள் இன்னும் அந்த மனநிலையில இருக்காங்களா? திரு கேசிபி சார், திரு OPS இவர்கள் எல்லாம் வந்து ஒன்றிணைக்கணும். அப்ப நீங்க சசிகலா அம்மையாரை நீங்க தொடர்ச்சியா எதிர்த்து வர்றீங்க. அவங்க வந்து அம்மையார் ஜெயலலிதா அவரோட காலகட்டத்திலேயே பல துரோகங்களை இழைத்தவர், இந்த கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தியவர், இதில் நீங்களே அஃபெக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி பல மேடைகள்ல நீங்க அதை பேசியிருக்கீங்க. அதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இப்ப தொண்டர்கள் உங்களோட மனநிலையில அந்த தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல, நிச்சயமா இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நல்ல தலைவராக இன்றைக்கு செயல்படுகிறாரா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கு.
ம். ம்.
சசிகலா மோசம், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அது என்றைக்கு எனக்கு அந்த கருத்துல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருக்கலாம், இந்த இயக்கத்தை வழிநடத்தி இருக்கலாம்.
ம்.
அதில் தவறுகிறார், தவறிவிட்டார் என்பது என்னுடைய பார்வை.
ஓ! ம். அதே போல சார், இந்த நடந்த மீட்டிங்ல பியூஷ் கோயல் அவர்கள் விஜய் அவர்களை வந்து ஒரு ஃபேக்டராக, குறிப்பாக அவர் வந்து ஒரு ஸ்பாய்லராக இருக்கக்கூடும். வெற்றி பிரதான இரு கட்சிகளுடைய வெற்றிக்கு.
சரி, நீங்க ரெண்டையும் யோசிச்சு பாருங்களேன். திமுக ஆட்சியை அப்புறப்படுத்துவோம்னு சொல்றாங்க, இவர்கள் ஆட்சி அமைக்கிறோம் அப்படிங்கிறத வலுவோடு சொல்லல. விஜய் ஒரு ஸ்பாய்லர்னு சொல்றாங்க. கூட்டி கழிச்சு பாருங்க, சரியா இருக்கும்.
ம், ம், ம்.
அப்ப அவர்களுக்கு ஒரு பயம் இருக்குது, வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டு விடும் என்று பயப்படுறாங்க.
ம்.
வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டு விடும் என்று பயப்படுறாங்க.
அதே போல இன்னும் பலர் சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த முறை அதிமுக சர்வைவ் ஆகல அப்படின்னா, பிரிந்தவர்களை ஒன்றிணைக்கவில்லை என்றால், நம்ம எல்லாம் ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி ஒரு கணிசமான ஒரு வெற்றியை பெறவில்லை என்று சொன்னால், அந்த அதிமுகங்கிற அந்த ஸ்பேஸை தமிழக வெற்றி கழகம் வந்து நிரப்பிடும். அந்த அளவுக்கு கூட இருக்குங்கிற அளவுக்கு பேசுறாங்க சார்.
பார், அது இந்த தேர்தல் எப்படி கட்டமைக்கப்படுகிறது என்பதை பார்த்து நம்ம முடிவு செய்யலாம்.
ம். ம். ம், ம், ம். ம். நீங்க ஒரு நீண்ட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஒரு அரசியல் அனுபவம் மிக்கவர்.
இல்லை, இல்லை, நான் சொல்றது தம்பி, நான் சொல்றது வந்து it's too early to ப்ரிடிக்ட்னு சொல்லுவாங்க.
இந்த தேர்தலை வந்து நீங்க Okay.
It's too early to predict.
ம். ஆனால் தொடர்ந்து EPS அவர்களோட தலைமைக்கு பிறகு தொடர் தோல்வியை தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறது இயக்கம். பெர்சன்டேஜ் வைஸும் சரி, பகுதி வாரியாகவும் சரி.
பார்ப்போம், இந்த முறை வெற்றி பெற்று விடலாம் என்று அவர் எதிர்பார்க்கிறாரா, அதை சாதிக்கிறாரா, பார்ப்போம்.
ம். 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 சார், இப்ப இந்த சட்டமன்ற தேர்தல்ல இப்ப நீங்க சொல்வது போல அதிமுக, பாஜக, இப்ப நீங்க ஒரு உத்தேச பட்டியல் சொல்லியிருந்தீங்க. அந்த உத்தேசத்தினுடைய எண்களையும் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க.
Is this sufficient to victory or?
கூட்டணியில பிரச்சனை இல்லாம முடிஞ்சிருக்குன்னு நான் சொன்னேன், அவ்வளவுதான். இது மக்கள் எந்த அளவுக்கு இதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம், ம், ம். ம். ம்.
இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அசஸ் பண்ணலாம்.
ம். ம். ம், ம், ம்.
இப்பதானே இப்ப என்ன அவங்க அறிவிச்சு எத்தனை ஒரு 15 நிமிஷம் ஆகுது.
ம்.
Let's wait some more time. It's too early to predict as on today.
ம். ம். அதே போல சார், பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்க போகுது. ஏன்னா நேச்சுரல் அலையன்ஸா ஏடிஎம்கே பிஎம்கேவும் சேர்ந்தால்தான் பன்னீர் பெல்ட்ல வந்து ஓட்டுகள்
இல்ல சேர்ந்து இருக்கிறாங்க. இதுல அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்களா, இல்ல இது அன்புமணி இருக்காரா, இல்ல ராம்தாஸ் இருக்கிறாராங்கிறது தெரியல.
ம். ம், ம், ம். இல்ல, அந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ம்.
இல்ல அது இன்னும் தெரியலன்னு சொல்றேன். இப்ப பாமகன்னு 23 சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுல அப்பாக்கு எவ்வளவு பையனுக்கு எவ்வளவுன்னு கோட்டா பிரிச்சுக்கிறாங்களா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்ப ஒரு அறிவிப்பு வந்த உடனே உடனே நம்ம ஜம்ப் பண்ண முடியாதுல்ல.
ம். ம்.
Let's wait and watch.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 45% கம்ஃபர்டபுளா டிஎம்கே அலையன்ஸ் பெற்றுடும். டிவிகே ஏடிஎம்கேனுடைய வாக்குகளை தான் வந்து கணிசமா வந்து டேமேஜ் பண்ணுவாரு அப்படின்ற எதிர்ப்புகள் வாக்கை தான் பிரிப்பாரு நீங்கள் சொன்னது போல அப்படின்ற ஒரு கணக்கு சொல்லப்படுது. அம்மையார் தமிழிசை கூட பிரஸ் மீட்ல, மிக சமீபமாக கொடுத்த பிரஸ் மீட்ல Piyush Goyal மற்றும் இபிஎஸ் சந்திப்புக்கு பிறகு கூட இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, டிவிகே ஸ்பாயில் இந்த மாதிரி சிதற விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி 1 to 1 நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற கருத்துப்பட அவங்களும்
தமிழிசை சொன்னாங்கன்னா நீங்க தமிழிசைகிட்ட கேளுங்க. இப்ப வரல இல்ல, 1 to 1 வரல இல்ல, வராது. அது இன்றைக்கு தெளிவாயிட்டாங்க.
ம்.
1 to 1 வராதுங்கிறதுல தெளிவாயிட்டாங்க.
ஓ, ஓகே.
1 to 1 வராதுங்கிறதுல தெளிவாயிட்டாங்க.
ம்.
இப்ப now let us wait for the third player to come step in.
ம், ம். ம்.
அந்த தேர்ட் பிளேயர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் களம் எப்படி அமையுது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். ஸோ வரக்கூடிய சட்டமன்ற ம்.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம்.
இப்ப ஓபிஎஸ்க்கு இதை விட பெட்டர் ஆப்ஷன், தினகரனுக்கு இதை விட பெட்டர் ஆப்ஷன் விஜய் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. தாவேக்கால கொடுக்குறாங்க.
ம்.
தாவேக்கால இன்னும் கொஞ்சம் பெட்டரா களத்துக்கு ஆக்டிவேட் ஆகி ஒரு ஜெயிச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு வர்றாங்கன்னா இவங்க எல்லாம் இதை குறை சொல்லிட்டு அங்க ஜம்ப் ஆயிடுவாங்க. அதனாலதான் நான் சொல்லி டூ ஏர்லி டு ப்ரெடிக்ட்னு சொல்றேன்.
ஓ, இப்போ ஏடிஎம்கே பிஜேபியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் அங்க கூட போவதற்கான
மற்றவங்களை நான் சொல்லல, ஓபிஎஸ் தினகரனை சொல்றேன்.
ஓபிஎஸ் தினகரனை சொல்றீங்க. ஓகே. தேமுதிக மற்றும் இன்னும் சில
அவர்கள் கூட மாற்றத்துக்கு உட்பட்டது. இப்போ சப்போஸ் அவங்க அது கூட மாற்றத்துக்கு உட்பட்டதாக இருக்கலாம்.
ம். ம், ம், ம்.
அதனாலதான் நான் சொல்றேன், தேர்ட் பிளேயர் களத்துல இறங்குற பொழுதுதான் இதனுடைய வீரியம், இவர்களது வலிமை.
ம். ம்.
களத்துக்கு இவங்க மட்டும்தான் கூட்டணியை சொல்லியிருக்காங்க, மற்றவங்க யாரும் சொல்லலை.
ம்.
இல்லை, அது சொல்லும் பொழுது தானே மூன்று பேரும் போட்டியில களத்துல நிக்கிற பொழுது தானே யார் பலசாலிங்கிறத நம்ம யூகிக்க முடியும்.
ஸோ இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த தலைமை கொண்ட இந்த கூட்டணி அதிமுக, பாஜக இன்னும் பல கட்சிகள் வரக்கூடாது. ஏன்னா நீங்க ஏர்லி டு ப்ரெடிக்ட் அப்படின்னு சொல்லி
சரி, இனி யார் இதுல வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எல்லாத்தையும் வச்சு கூட்டணி ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களா, அவ்வளவுதான். இனி யார் இருக்கா முதல்ல கட்சி?
இல்ல தினகரன் ஓபிஎஸ்க்குலாம் நீங்க வந்து
இல்ல இல்ல, இனி ஒன்றும் உள்ள வர்றதுக்கு கட்சிகள் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சரி, நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.